Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை அக்டோபர் மாதம் ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சத்திய மார்க்கத்திலே நடவுங்கள். இன்றைய தியான வசனம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். அல்லது தேவதயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறதென்று அறியாமல் அவருடைய தயவு பொறுமை நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? தியானம். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து தங்கள் பொருளாசையை தேவ ஆசீர்வாதம் என்று பிரசங்கித்து விசுவாசிகளை வஞ்சிக்கின்றவர்கள் சத்திய மார்க்கத்தை விட்டு பின்வாங்கி போய் மறுபடியும் மனந்திரும்பாமல் மனப்பூர்வமாய் தங்களை பாவத்திற்கு ஒப்பு கொடுத்து வாழ்கின்றவர்கள் தண்டனைக்கு தப்பார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக கூறுகின்றது. நாம் ஏன் இதை இந்நாட்களிலே தியானிக்கின்றோம்? பிரியமானவர்களே, நீங்கள் ஒருமுறை மனம் திரும்பினால் போதும் என்றும் அதன் பின்னர் உங்கள் வாழ்வு எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு நித்திய ஜீவன் நிச்சயம் என்று பிரசங்கித்து வருகின்றவர்கள் பெருகிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் கற்றுக்கொண்ட சத்தியத்திலே உறுதியாய் தரித்திருக்கும் படிக்கு இந்த மாதத்திலே நாம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வார்த்தைகளை இந்நாட்களிலே தியானம் செய்வோம். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாக நுழைய பண்ணி தங்களை கிரியத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வகாலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்டவர்களை அநேகர் பின்பற்றுவார்கள். ஏனெனில் அது விசாலமானதும் இலகுவானதும் உலகத்தோடு ஒத்து வாழ்வதற்கு ஏற்புடைய உபதேசமாயும் இருக்கும். அழிவிலிருந்து மீட்கப்பட்ட நாம் மறுபடியும் அழிவுக்கு திரும்பாமல் நித்திய ஜீவனை குறித்து போதிப்பவர்களுடைய வார்த்தையை கேட்போமாக. கொடுக்கப்பட்ட கிருபையின் காலத்திலே மேலானவைகளை தேடுவோமாக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, சத்திய மார்க்கமானது என் நிமித்தம் தூஷிக்கப்படாதபடிக்கு, நான் தந்திரமான பொருளாசை சார்ந்த வேத புரட்டலுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் தொடக்கம் இருபத்தி ஏழாம் வசனம் வரை.